இந்தியா Maldives மோதல் தொடரும் நிலையில Maldives அதிபர் இந்தியா கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற கோரிக்கை அந்த நாட்டிலேயே எழுப்பப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவிட்டு வருது. இந்தியா குறித்தும் இந்திய பிரதமர் மோடி குறித்தும் அந்நாட்டு அமைச்சர்கள் சொன்ன கருத்துக்களே இதுக்கு முக்கியமான காரணம். இதுக்கிடையே மாலத்தீவுல இருந்து இப்போது புதிய குரல் எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய மக்கள் கிட்ட Maldives அதிபர் முகமது மொய்சு முறையா மன்னிப்பு கேட்க வேண்டும் என அங்கிருக்கக்கூடிய ஜும்ஹூரி கட்சி தலைவர் காசிம் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா மற்றும் மோடி குறித்து 3 Maldives அமைச்சர்கள் சர்ச்சை கருத்துக்களை சொன்ன நிலையில இப்ராஹிம் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. இது தொடர்பா அவர் சொல்லும்போது, சீனா பயணத்துக்கு பின்னால் அவர் தெரிவித்த கருத்துக்களுக்கு இந்திய அரசு மற்றும் பிரதமர் மோடி கிட்ட மன்னிப்பு கேட்குமாறு Maldives அதிபர் மொய்சுவை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா மற்றும் மாலத்தீவுகளுக்கு இடையிலான உறவு மோசமடைந்துட்டு வருவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. எந்த ஒரு நாட்டை பற்றியும், குறிப்பா பக்கத்து நாடு குறித்து அந்த நாடுடனான உறவை பாதிக்கும் வகையில் நாம பேசக்கூடாது. நம்முடைய நாட்டிற்கு என ஒரு கடமை இருக்கு, அதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்தியா அவுட் என்கிற ஆபத்தான பிரச்சாரத்தை மொய்சு கையில எடுத்திருக்காரு. இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். இப்போதைய அதிபருக்கு முன்னால இருந்தவங்களை கூட மொய்சு நடவடிக்கைகளை கேள்வி எழுப்புறாங்க. இந்தியர்களை வெளியேற சொல்வது நம்முடைய நாட்டுக்கு நஷ்டத்தை மட்டுமே விளைவிக்கும். இந்த நடவடிக்கை தேவையில்லாதது, அதை செய்யக்கூடாது என்றே நான் மொய்சு கிட்ட சொல்வேனும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவிட்டு வருது. சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடி லட்சத்தீவுக்கு போயிருந்த நிலையில அது தொடர்பான போட்டோக்களையும் அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஷேர் பண்ணி இருந்தாரு. அது ட்ரெண்டான நிலையில இது தொடர்பா Maldives அமைச்சர்கள் சிலர் மிகவும் மோசமான கருத்துக்களை சொன்னாங்க. இது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாச்சு. Maldives அமைச்சர்களின் சர்ச்சை கருத்துக்களுக்கு இந்தியாவில இருந்து கடுமையான எதிர்ப்பும் கிளம்பியது. இதுக்கிடையே இணையதளத்துல மாலத்தீவை புறக்கணிப்போம் என்கிற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டாச்சு. பலரும் மாலத்தீவுக்கு புக் செஞ்சிருந்த விமான டிக்கெட் மற்றும் ஹோட்டல் புக்கிங்களையும் கேன்சல் செய்ததாகவும் இன்டர்நெட்ல பதிவிட்டாங்க. மேலும் பலரும் இனி மாலத்தீவுக்கு போவதே கிடையாதுன்னு குறிப்பிட்டாங்க. முழுக்க முழுக்க சுற்றுலாவை நம்பியிருக்கும் மாலத்தீவுக்கு இது மிகப்பெரிய அடியாவை பார்க்கப்பட்டது.